ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. சீட்டு பணம், அதாவது ஏல சீட்டு பணம் நீங்கள் கட்டுறீங்க, வட்டிக்கு பணம் கொடுக்குறீங்க, இல்லை கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப உஷாராக இருங்க. குறிப்பாக என்ன சொல்கிறேன்னா, யாருக்குமே இனி உதவாதீங்க, பணம் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க. பக்கத்தில் இருக்கவங்க அக்கா தங்கச்சா பழகி என்ன அக்கா எப்படி இருக்குன்னு வாய்ஸ் ரெக்கார்டு வாட்ஸ்அப்பில் எவ்வளவு பாலும் தேனுமா பேசினவங்க இன்னைக்கு சாதாரண ஒரு 1 லட்ச ரூபா பணத்துக்கு வந்து உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது, நான் உங்ககிட்ட சீட்டு பணமும் வாங்கலை, நீங்கள் என்கிட்ட சீட்டு போடலை, நான் உங்ககிட்ட பணம் வாங்கலைன்னு சொல்லி சத்தியம் பண்ண கூப்பிடுறாங்கங்க. கோவிலில் சத்தியம் பண்ண நான் போயிடணுமா? சத்தியம் அவங்களுக்கு சக்கரை பொங்கல், நான் எப்படி போக முடியும்? சத்தியம் எத்தனை சத்தியம் வேணாலும் இவங்க பண்ணுவாங்க, நான் போக முடியுமா கோயிலுக்கு? ஏன்னா நான் பணம் கொடுத்துருக்கேன். நான் முன்னாடி இருந்தாளா இருந்தா பரவாயில்ல, சத்தியம் பண்ண நான் கற்பூரத்தை எடுத்துட்டு போவேன். இன்னைக்கு நானே கஷ்டப்படுறேன். பவுன் 1.5 லட்சம் விற்கிது, 2 பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். நான் உங்ககிட்ட 1 லட்ச ரூபா விட்டுற முடியுமா? எல்லாரும் பஞ்சாயத்து வைக்கிறவங்க சொல்லுவாங்க, விட்டுருங்க, சாமி வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வேணா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்லலாம். பணம் கொடுத்தவங்களுக்கு வயிறு எரியாதா? பணம் கொடுத்தவங்களுக்கு எதுவுமே கிடையாதா? எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க புருஷன் சம்பாதிக்கல, பொம்பளை பிள்ளைங்க சம்பாதிக்கல, ஒரு பொம்பளை இருக்கிறா, அப்போ அவ பணத்தை இவ ஏமாத்துறதுக்கு வந்து நம்ம ஒரு பஞ்சாயத்து வைக்கணும். அந்த இடத்துல என்ன சொல்லணும்? பேசணும், கொஞ்சம் அதட்டி பேசணும். எல்லா நியாயத்தையும் கேட்டுட்டு கடைசியா என்னைய கடவுள் பார்த்துப்பாங்கன்னா பஞ்சாயத்துக்குன்னு உங்ககிட்ட எதுக்கு வராங்க? கடவுள் பார்த்துக்கிறதுக்கு வருவாங்க. அதை முதல்லயே கடவுள்கிட்ட போய் கற்பூரத்தை ஏற்ற மாட்டாங்களா? கடவுள்னா ரொம்ப சர்வ சாதாரணமாயிடுச்சு இப்பெல்லாம் உலகத்துல. ஆனா உனா கடவுள் மேல சத்தியம் பண்ணிடுறாங்க. இனிமே சத்தியமே கேட்கக்கூடாது போல. ஆதாரம் ஒன்று கேட்குறாங்க. ஆதாரம் 2022 நடந்துச்சு, இன்னைக்கு 2025க்கு வாட்ஸ்அப்பில் பேசின ஆதாரம் நான் எங்கேருந்து போய் எடுப்பேன்? ஆதாரம் வேணுமா? எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு தேதி என்ன? 17/9/25. நான் சொல்கிற பிரச்சனை 22 நடந்துச்சு, இதே மாதம். அப்படியே வாய் கூசாத அக்கான்னு கூப்பிட்டுட்டு, அக்கா நான் உங்களுக்கு வந்துக்கா இவ்வளோ பணம் தரணும், இந்த மாதிரி அந்த பணத்துக்கு நீங்கள் இந்த பணத்தை எடுத்துக்கங்கன்னு சொன்ன வாய்ஸ் ரெக்கார்டு அனைத்தும் இருக்குது. அப்படி இருந்தும் பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல சீட்டு பணமே கட்டலை. எப்படி 2022 வாங்கின பணத்துக்கு பழைய நோட்டு, பழைய பேப்பரு, பழைய பேனா எழுத்து இருக்குது. ஆனால் பணம் வாங்கினவங்க வந்து சொல்கிறாங்க சீட்டு பணமே கட்டலைன்னு. அதையும் பஞ்சாயத்தில் இருந்து பேசுகிறவங்க சொல்கிறாங்க கடவுள்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி ஏங்க இது பழைய பேப்பர் பழைய நோட்டு, உங்ககிட்ட என்ன இருக்குது எடுத்துருவாங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
எதையுமே சொல்கிறதில்ல. கடவுள்கிட்ட ஒப்படைக்கவா? நான் எப்படி கடவுள்கிட்ட ஒப்படைக்க முடியும்? 1 லட்ச ரூபா கடவுள் இன்னைக்கு கொடுக்க சொல்லுங்க. 2 லட்சம் நான் 1 லட்சம் விட்டா 4 லட்சம் 3 லட்சம் வருமா? கடவுள் கொடுப்பாங்க. எந்த காலத்தில்? பிள்ளைங்க வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகாத ஆம்பளை வச்சுருக்கேன், சாப்பாட்டுக்கு திண்டாட்டம். இந்த மாதிரி பிரச்சனையில் நான் வந்து இவங்களுக்கு நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் இந்த 1 லட்ச ரூபாயை விட்டுட்டு வரணும். நான் விடுவேங்க, சாமிக்கு நான் தரேன். ஆனால் பொய்க்காக நான் தரமாட்டேன். அப்போ நான் வந்து பொய் சொல்லியிருக்கேனா? நான் பணம் கட்டின பணத்தை நான் கட்டலன்னு சொன்னேனா, இல்லை அவங்க கட்டாத பணத்தை நான் கட்டினேன்னு சொன்னேனா? நான் பணம் அவங்ககிட்ட கட்டியிருக்கேன், எனக்கு பணத்தை கொடுக்கணும். இத்தனை லட்சம் சீட்டு, 1,70,000 ரூபாய் சீட்டு, இவ்வளோ ரூபாய் தள்ளி எடுத்திருக்கேன். அந்த சீட்டு பணத்துக்கு கணக்கு இல்லை. சீட்டே இல்லாமல் இவ என்கிட்ட இத்தனை மாசமாக பணம் வாங்கியிருக்கா, அட இத்தனை வருஷமாக வச்சிட்டு இருக்கா. அவள் வந்து பதில் என்ன சொல்கிறான்னா, நான் உங்ககிட்ட பணமே வாங்கலை, நீங்கள் என்கிட்ட சீட்டே போடலை அப்படின்னு சொல்கிறான். நான் எப்படி ஏற்றுக்கிட்டு வர முடியும்? பொய்க்கு துணை போகணுமா? என்னால் முடியாதுங்க. என்ன நடந்தாலும் சரி, அவளுடைய வாய்ஸ் ரெக்கார்டை நான் எடுப்பேன். கடையில் கொடுத்து எடுக்க முடியாதா? 2022 23 இருந்த வாட்ஸ்அப் ரெக்கார்டை எடுக்க முடியாதா? என்னென்னத்தையோ கண்டுபிடிக்கிறாங்க, இதை எடுக்க முடியாதா? அவள் சொல்கிறா, இல்லைங்க நான் இவங்கக்கிட்ட சீட்டு பணமே வாங்கலை, நான் இவங்ககிட்ட சீட்டு பணம் கட்டலை, நான் எந்த பணமும் வாங்கலை, எனக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நீ வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி நீ இவ்வளோ ரூபாய் தள்ளி எடுத்திருக்கக்கா, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்க்கா, நான் இதை தந்துடுறேன்க்கான்னு எப்படி சொன்ன? அந்த ரெக்கார்டு எங்கே இருந்திருக்கு? இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது, நான் எடுத்து தரேன், நான் எடுத்து உனக்கு காமிக்கிறேன்னு சொல்லி 2 நாள் வந்து டைம் கேட்டு வந்திருக்கேன் பஞ்சாயத்து சொன்ன இடத்துல. சரி, இன்னைக்கு இவ வந்து பொய் சொல்லியிருக்கா, இல்லைங்க நான் சீட்டு கட்டலை, எனக்கு நான் உன்ட்ட பணம் வாங்கலை, அவங்ககிட்ட இவங்ககிட்ட இவங்ககிட்ட ஏதேதோ கதை சொல்லியிருக்கா. கரெக்டு, விடுங்க. நாளைக்கு நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் போது அவளுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க? தண்டனை கொடுப்பீங்களா? பஞ்சாயத்து பண்ணவங்க தண்டனை கொடுப்பீங்களா? தண்டனை கொடுக்கணும். ஏன்னா ஏன் மன உளைச்சல், என்னுடைய மன கஷ்டம், என் 2 பொம்பளை பிள்ளைங்க மனசார கஷ்டப்படுது, சாப்பிடலை இன்னைக்கு ராத்திரி நாங்கள் யாருமே, இவ பொய் சொன்னதுனால. நான் அவ சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, பொய் சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. இல்லைன்னா நான் எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்துகிட்டு போயிருப்பேன். சரி, ஏதோ கணக்கு போக மீதி தரணும், அதை அவங்க தரேன்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்கன்னு தான் நான் போனேன். கடைசியாக பார்த்தா இல்லவே இல்லை, எதுவுமே கிடையாது, அவங்களே எனக்கு பணம் தரணும், யார் நானே அவங்களுக்கு பணம் தரணும்னு இவங்க வந்து பஞ்சாயத்து சொன்ன இடத்துல சொல்கிறாங்க. அதையும் கேட்டு கடவுள்கிட்ட நான் கற்பூரம் வாங்கிட்டு போய் வச்சு ஒப்படைச்சிட்டு வரணுமா? எப்படி?
நான் கொடுக்குறேன், நான் இல்லைன்னு சொல்ல, நான் கடவுள்கிட்ட சத்தியம் பண்ணுறேன், நீயும் வந்து சத்தியம் பண்ணு, உன் பணம் எனக்கு வேண்டாம்னு நான் சொல்லலாம். ஆனால் உண்மை எப்போ ஜெலிக்கும்? இப்படியே சுற்றி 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 பணம் வாங்கிட்டு ஏமாற்றுவாங்களா? ஊரில் ஏமாற்றுவாங்களா? பஞ்சாயத்து பண்ணவங்க, அம்மா நீ இப்படி இப்படி பண்ணியிருக்க, உன்னோட ரெக்கார்டு இருக்குது, உள்ளே தள்ளிடுவேன், அப்படி இப்படி ஒரே ஒரு அதட்டல் பண்ணியிருந்தா சாதாரண ஒரு பொம்பளை ஒத்துட்டு இருந்திருப்பா. கதை மட்டும் கேட்குறாங்க. கதை என்ன கதை, என்ன சுவாரஸ்யமாக கதை இருக்குது. ரொம்ப மன கஷ்டமாக இருக்குங்க எனக்கு, சாப்பிடலை. அப்போ இவளால் இன்னைக்கு 17ஆம் தேதி 9வது மாதம் 2025 நாங்கள் பட்டினியாக ராத்திரியில் கிடக்கணுமா புள்ளக்குட்டியோட புருஷனோட? இவளுக்கு நாங்கள் பணத்தையும் கொடுத்து 4-5 வருஷமாக காவை காத்து நாங்கள் இவளை விட்டுணுமா? கடவுள்கிட்ட ஒப்படைக்கணுமா? ஆனா ஊனா தாலி மேலே சத்தியம், ஆனா ஊனா பிள்ளைங்க மேலே சத்தியம் இவ பண்ணுறா, வாங்கினவ சொல்கிறா. நான் சொல்லலையே, நான் ஏன் சொல்லணும்? உனக்கு ஈடாக நான் வந்து சத்தியம் பண்ண அவசியம் எனக்கு கிடையாது. என்கிட்ட சாட்சி இருக்குது. அப்பயும் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து பொய் சொல்லாத, மாட்டிப்ப மாட்டிப்ப மாட்டிப்பேன்னு சொல்கிறேன். அப்பையும் அவள் கேட்குற மாதிரி இல்லை. அப்போ எவ்வளோ தைரியம் யார் கொடுத்துருக்கா? அப்போ பஞ்சாயத்து பண்ண இடத்துல சொல்லியிருக்காங்களா? பணம் இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை விட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க போல். அதுக்கு தான் நம்ம முற்றுப்புள்ளி கொடுக்கணும். இனிமே ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம்னா பொய்யை எடுத்துகிட்டு போகக்கூடாது. உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேங்க, கையெழுத்து வாங்குங்க, வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணிக்கங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க. ஆனால் சும்மாலாம் நம்பிக்கைக்கு அக்கா, அண்ணன், மாமா, தங்கச்சின்னு கூப்பிடுற அனைத்து பேரையும் நம்பாதீங்க. பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல நம்மளை செருப்படி அடிக்கிற மாதிரி 4 கேள்வி அவங்க கேட்குறாங்க. என்னென்ன கேட்குறாங்க? நேற்று நடந்தது அப்படியே மறந்தாச்சு. தண்டல் எடுத்து கட்டுறேங்க்கா 20,000, நீங்கள் உங்கள் பணத்தில் எடுத்துக்கங்கக்கான்னு சொன்ன ரெக்கார்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே இல்லையா, தண்டல் எடுக்கவே சொல்லலையா அந்த அம்மா சொல்கிறாங்க, தண்டல் எடுக்கவே சொல்லலையா. சரி நீ சொல்லலை, அப்போ எப்படி வாய்ஸ் ரெக்கார்டு வந்துச்சு? ஏன் பொய்? நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளவு தரணும், இவ்வளோ நானும் உங்ககிட்ட வட்டி போட்டு பணம் கேட்கலையே. 22லேருந்து 25 வரைக்கும் நான் ஏதாவது வட்டி பணம் கேட்குறேனா? வட்டியும் வேணாம், ஒன்று வேணாம், கொடுத்த பணம் முதல்ல கொடுன்னு சொன்னால் முதலே கொடுக்க மாட்டாங்களாம். இவங்க கற்பூரம் அணைச்சி சத்தியம் பண்ணுவாங்களாம் சக்கரை பொங்கலுக்கு. அதுலேயும் பிள்ளைங்க 2 ஆம்பளை புள்ள மேலேயும் சத்தியம் பண்ணுவாங்களாம், எத்தனை பொம்பளை புள்ள இருந்தாலும் சத்தியம் பண்ணுவாங்களாம், அம்மா மேலே சத்தியம் பண்ணுவாங்களாம், அப்பா மேலே சத்தியம் பண்ணுவாங்களாம், சிவன் மேலே சத்தியம் பண்ணுவாங்க, பெருமாள் மேலே சத்தியம் பண்ணுவாங்களாம், இருக்கிற கோவிந்த அம்மா, மாரியம்மா, சூனியக்கார அம்மா, அல்ல அம்மா மேலேயுமே சத்தியம் பண்ணுவாங்களாம் இவங்க.
இதை நான் வந்து கேட்டுக்கிட்டு வரணுமா? இவங்கள ஒன்றுமே பண்ணாத நான் விட்டுணுமா? எந்த மறு மறு பஞ்சாயத்துக்கிட்ட சொல்லக்கூடாதான், அப்படியே இவங்களை விட்டுடணும். எப்படி வாய்க்கூசாத பணமே நாங்கள் வாங்கலை, சீட்டே போடணும்னு பொய் சொல்லுவாங்க, நாங்கள் விட்டுட்டு வருவோமா நினச்சிக்கிட்டாங்க. பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல நம்ம இப்படி சொன்னால் விட்டுருவாங்க அப்படின்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நாளைக்கு நாளன்னைக்கு அடுத்தடுத்த நாள் இவங்களோட ரெக்கார்டை எல்லாத்தையும் பஞ்சாயத்து பண்ண இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் காமிச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். திரும்ப திரும்ப கேட்குறேன், பொய் சொல்லாதீங்க, என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்க அதுக்கு வந்து செவி கொடுத்து கேட்கவே இல்லை. ஏன்னா நான் பொய் சொல்கிறேன், ரெக்கார்டு எடுக்க முடியாது, 22ல் பேசினதை மறந்தாச்சு, அதாவது எதிர்பார்ட்டி மறந்தாச்சு. கொடுத்தவங்க மறப்பாங்களா? ஏமாத்துறவங்க வேணால் மறக்கலாம், பொய்யை மாற்றி மாற்றி பேசலாம். ஆனால் உண்மையை சொல்கிறவங்க எப்போவுமே ஒரே வார்த்தை உண்மை. இன்னைக்கு வாங்கினாங்க, இன்னைக்கு கொடுத்தேன். ஆனால் அவங்க மாற்றி மாற்றி பேசுவாங்க. பஞ்சாயத்து பண்ணுறவங்களுக்கே தெரியுது அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு. ஒரு வார்த்தை நாளைக்கு உன்னோட உண்மை தெரிஞ்சா உனக்கு பிரச்சனை அப்படின்னு ஒரு வார்த்தை அதட்டி சொன்னால் கேட்பாங்க. அதட்டவே மாட்டுறாங்க பஞ்சாயத்து சொல்கிறவங்க. அதட்டலைங்க, சும்மா அப்படியே கேட்குறாங்க. பரவாயில்ல, இது பண விஷயம் தானேங்க. நம்ம என்ன பண்ணோம்? கொடுக்கல் வாங்கலுக்கு பஞ்சாயத்து தேவையே இல்லைங்க. பணம் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, உதவி யாருக்கும் பண்ணக்கூடாது. அதுலேயும் தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது. சீட்டே பிடிக்கக்கூடாதுங்க, சீட்டு யார்ட்டையும் போடக்கூடாதுங்க. வட்டிக்கு பணம் தரக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது. வாங்கினா நம்ம கொடுத்துருவோம், ஆனால் நம்ம பணத்தை கொடுக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் ரொம்ப உஷாராக இருப்பாங்கங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை மட்டும் வாங்குவாங்க பாருங்கள். நம்மளை மாதிரி ஒரு சிலர் பணம் வாங்க மாட்டோம், பணம் கொடுப்போம். கொடுத்தவங்க தான் ஏமாறுவாங்க. ஆனால் வாங்கினவங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னங்க இருக்குது? அவங்க தான் புள்ள மேலே சத்தியம் பண்ணுறாங்களே, சாமி மேலே சத்தியம் பண்ணுறாங்களே, ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், ஆத்தா பழம், சீத்தா பழம் மேலெல்லாம் சத்தியம் பண்ணுவாங்க போல் தின்றதுக்கு. சாமி அப்படி தானே இருக்குது. சாமி வந்து அப்படியே விளையாட்டு பொருளாகி போச்சு, தின்ற பொருள் மாதிரி ஆயிடுச்சு சாமி. சத்தியம் பண்ணு, பணம் வந்துச்சா? இல்லை, சத்தியமாக வரல. நான் உனக்கு பணம் கொடுத்தனா? இல்லை, நீ எனக்கு பணம் சத்தியமாக கொடுக்கல.
இப்படி தானே சத்தியம் பண்ணுறாங்க. சக்கரை பொங்கல் மனசுக்குள்ளே சத்தியம், சக்கரை பொங்கல். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா கையெழுத்து வாங்கிக்கோங்க. புருஷங்கிட்டையும் கையெழுத்து வாங்கிக்கோங்க, பொண்டாட்டிக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிக்கோங்க, பெத்த ஆத்தா இருப்பா இல்லையா அவகிட்டையும் கையெழுத்து வாங்கிக்கோங்க. அப்படி நீங்கள் பணம் கொடுங்க. சீட்டு பிடிச்சிங்கன்னா சீட்டு பணத்தை கட்டுங்க. இல்லையா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இப்போல்லாம் வந்து அக்கௌண்ட்டில் பணம் போய் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் ஒரு ஃபோன் இருந்தால் போதும், நம்முடைய அக்கௌண்ட் எல்லாம் உள்ளே இருக்குது. அதாவது ஃபோனுக்குள்ளே இருக்குது, ஜிபேயில் இருக்குது, ஃபோன்பேயில் இருக்குது, அப்புறம் வாட்ஸ்அப் மூலியமாக பணம் அனுப்புறது இருக்குது. நீங்கள் அதில் அனுப்புங்களா? அவங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைங்க இவங்க சீட்டே போடலை, இவங்க இவ்வளோ பணம் கட்டலை அப்படின்னு சொல்ல முடியுமா? திருந்தவே மாட்டாங்க. நம்ம இன்னும் 7 7 ஜென்மம் எடுத்தாலும் திருந்தவே மாட்டோம். ஏமாத்துறவங்க இருக்க வரைக்கும் ஏமாறுறவங்க இருப்பாங்க, ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. இனியும் நான் சீட்டு போடுவேன், இனியும் நான் சீட்டு போடுவேன். போடக்கூடாதுங்க, போடவே கூடாது. பணம் யாருக்காவது நான் கொடுப்பேன், அழுது கேட்டாலும் கொடுப்பேன். அழுதாச்சு, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு கல்யாண செலவு, விளக்கு தட்டு எடுக்கணும், என்னங்க பண்ணுவீங்க? கொடுக்காம இருக்க முடியுமா? அதுக்கு வேணால் கொடுக்கலாங்க. படிப்பு செலவுக்கு, ஆஸ்பத்திரி செலவுக்கு, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கல்யாண செலவு கூட கொடுத்துடலாங்க. அவங்க தராங்க, தராத போகிறாங்க. கம்மியாக ஒரு 10,000க்குள்ளே நம்மளால் முடிஞ்சது ஒரு 20,000க்குள்ளே கொடுத்துடணுங்க. லட்சத்துக்கெலாம் போகக்கூடாதுங்க. பணமே வெளியே கொடுக்கக்கூடாது, பணம் வெளியே கொடுக்கக்கூடாது. சீட்டு போட்டால் முதல் சீட்டை எடுத்துடணுங்க. நான் நல்லவ தானே, முதல் சீட்டு பணத்தை உங்களுக்கு கட்டிடுவேன். அதாவது எத்தனை சீட்டு பேர் இருக்காங்களோ அத்தனை சீட்டையும் கட்டுருவேன். முதல் சீட்டுனா எடுத்த பணத்தை நான் மட்டும் சொல்லலை, நான் முதல் சீட்டை நான் எடுத்துக்கணும், கடைசி வரைக்கும் உங்களுக்கு பணம் கட்டணும். அப்படின்னா சீட்டு போடணும், இல்லைன்னா போடக்கூடாது. ரொம்ப மன வருத்தமாக இருக்குங்க. அக்கா தங்கச்சா அண்ணன் தம்பியாக பழகிட்டு காசே வாங்கலைங்க, நான் வரவே இல்லைங்க. பொய் மேலே பொய் அடிக்கடிக்கு பேசுகிறாங்க, பொய் மேலே பொய் அடிக்கடிக்கு பேசுகிறாங்க. உண்மையிலே என்னால் ஜீர்ணிச்சுக்கவே முடியலங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, சீட்டு பணம் நான் கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்பார்ட்டி சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருந்தால் நான் எல்லா ரெக்கார்டையுமே நான் முன்கூட்டியே எடுத்துகிட்டு போயிருப்பேன். ஏமாந்து வந்திருக்கேன். அந்த இடத்துல அவங்க அப்படியே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, நான் சீட்டே போடலைங்க, இவங்க பொய் சொல்கிறாங்கன்னு சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க கையை பிடிச்சி சொல்கிறேன், நீங்கள் பொய் சொல்கிறீங்க, மாட்டிப்பீங்க, ரெக்கார்டு எடுத்துகிட்டு வந்தால் மாட்டிப்பீங்கன்னு சொல்கிறேன். அவங்க வந்து பயப்படவே இல்லை. அப்போ இன்றைக்கி பேசுனதை நாளைக்கு மறந்துடுவாங்களா, இல்லை நான் சீட்டு பணம் கட்டுனேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? எனக்கு தெரியல. சொல்லுவாங்க போலப்ப. அதை காது கொடுத்து, ஆமாம் சீட்டு பணம் நீங்கள் போட்டீங்க அக்கா, நீங்கள் இவ்வளோ தள்ளி எடுத்தீங்க அக்கா அப்படின்னு அவங்க குரலை அவங்க கேட்ட பிறகு மாற்றி பேசுவாங்க போல். இப்போ மாற்றி பேசினா நம்ம மன உளைச்சலுக்கு இன்றைக்கி ராத்திரி முழுசாக தூங்காத இருக்கிறதுக்கு தண்டனை யார் கொடுக்கறது? தண்டனை நம்ம தான் கொடுக்கணும். அவங்களுக்கு விடவே கூடாது. எங்கே வேணாலும் அவங்க ஏன் மன உளைச்சலை கெடுத்து தூங்க விடாத. எனக்கு வந்து அப்படியே நெஞ்செல்லாம் படபடபடன்னு ஒதிரிடுச்சுங்க அவங்க சீட்டு பணமே இல்லைன்னு சொன்னதில். ஏன்னா எதிர்பார்த்து நம்ம போயிருந்தா கூட பரவாயில்ல, எதிர்பார்க்கவே இல்லை. முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பாங்களாமா பொய்ய. அதை நான் கேட்டுக்கிட்டு நான் வீட்டுக்கு வரணுமா, இவங்களை அப்படியே விட்டுடணுமா, கடவுள் தண்டிப்பார்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடுமா 1 லட்சத்தை. சரி, இதே மாதிரியே நாளைக்கு 10 பேர், சரிங்க அதை விடுங்க. அப்போ நாட்டில் கோடி கோடியாக வாங்கி ஏமாத்துறாங்கல்ல, அவங்கள கடவுள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இதே பஞ்சாயத்து பண்ணுறவங்க எல்லோரும் விட்டு தொலைய வேண்டியதானே? ஏன் அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் பெருசுப்படுத்தி அப்புறம் என்னென்னமோ பண்ணுறாங்க? சின்னதாக இருந்தானே பெருசாக இருந்தானே, பொய் பொய் தானே. என்ன ஒரு சிக்கல்னா, பஞ்சாயத்து பண்ண இடத்துல பணத்தை பற்றி அங்கே பேசவே கூடாது, பணத்துக்காக அங்கே போகவே கூடாது. நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் வாங்கிக்கங்க, வந்தீங்க பேசுனேன், அவங்க கொடுத்தா வாங்கி தரோம், கொடுக்கலனா ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எதுக்குங்க 2 மணி நேரம் பஞ்சாயத்து பண்ணுறீங்க? வேஸ்ட்டாக எதுக்கு? டைம் உங்களுக்கும் வேஸ்ட்டு, நம்மளுக்கும் வேஸ்ட்டு. நின்று கால் வலி, பசி, பட்னி, மயக்கம், பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லித்தரல, டியூஷனுக்கு அனுப்பலை, காலேஜுக்கு அனுப்பணும், நிறைய வேலை இல்லையா? உங்கள் வேலையே பார்த்துட்டு இருப்பாங்களா? ரெண்டே வார்த்தை, நீங்கள் வாங்கியிருக்கீங்கம்மா, நீங்கள் பொய் சொல்கிறீங்கம்மா, நீங்கள் கொடுக்கலம்மா, நீங்கள் பொய் சொல்கிறீங்கம்மான்னு 2 பேரை நிற்க வச்சு 2 வார்த்தையில் பேசி முடிக்கிற விஷயத்த 4 மணி நேரம் பேசி கடவுள்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்கிறீங்க. அதை சொல்கிறதுக்கா நான் இவ்வளோ தூரம் 10 நாளாக பாடுபட்டேன்? இதை சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சு தான் எல்லாரும் பஞ்சாயத்துக்கு போங்கன்னு சொல்கிறாங்க போல். கடன் வாங்கினவங்க ஏமாத்துறதுக்கு இல்லை. இனி ஏமாற்றுவாங்களா ஏமாத்துறாங்களான்றத இன்னும் ஒரு 10-15 நாளையில் பார்ப்போம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம்.
அதன் பிறகு அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு பணமே வேணான்னு அவங்கள வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க. பணம் என்ன பெருசு பணம்? அவங்கள நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். பணம் அவங்க தரேன்னு சொன்னாலும் வாங்காமல் நம்ம அவங்கள எந்த இடத்துல நிற்க வைக்கணுமோ அந்த இடத்துல நிற்க வச்சு அம்மா, புருஷன், பொண்டாட்டி எல்லாருமே வைக்கணுங்க. அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போவோம். ட்ரை பண்ணுவோங்க, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். நம்ம பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறோம். அவங்க மாற்றி மாற்றி பொய் சொல்கிறாங்க, பணத்தை ஏமாத்துறாங்க. வேறு எந்த தப்பும் இல்லை. பணன்றது பெருசு இல்லையாங்க இந்த காலத்தில். 5 வருஷத்தில் பவுன் என்ன விலை விற்கிது? அன்னைக்கு சீட்டு பணத்தை ஒழுங்காக கொடுத்துருந்தேன்னா நான் கடன் கொடுத்துருப்பேன், ஒரு பவுன் 2 பவுன் எடுத்து வச்சுருப்பேன். இன்றைக்கி நான் நல்லா இருந்திருப்பேன்ல. ஆனால் பணமே கட்டலைன்னு சொல்லி ஒரு பொய்யை போட்டப்பாரு, உன்னை கடவுள் தண்டிப்பாருன்னு சொல்கிறியா? கடவுள் நின்று தான் தண்டிப்பார். ஆனால் நான் வந்து உனக்கு சொல்கிற சாபம் உனக்கு என்ன ஆகுதுன்றதை பார். புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே பொய் சொல்லுவாங்களா? சரிங்க, புருஷனை விடுங்க, அவர் ஆம்பளை, அவருக்கு சாமி சன்னதி பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சக்கரை பொங்கல். பொம்பளைக்கு தெரியாதா புள்ள மேலே சத்தியம் பண்ணலாமா சாமி மேலே சத்தியம் பண்ணலாமான்னு? அதான் சொல்கிறேன்லங்க, புள்ளையாவது சாமியாவது எனக்கு இந்த பணத்தை கொடுக்கக்கூடாது. இவங்களுக்கு இந்த பணத்தை நம்ம கொடுத்தோம்னா, சொல்லி ஒத்துக்கிட்டோம்னா நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால் பணம் இல்லைன்னு சொல்லிட்டா ஒரே நாளில் வேலை முடிஞ்சிடும், நம்ம நல்லா இல்லலாம் அப்படின்னு அவங்களுடைய நினப்பு. அப்போ கொடுத்தவங்க சும்மா விட்டுருவாங்க உன்னை. ஆமாங்க நீங்கள் சொன்னது சரிதாங்க, சத்தியம் பண்ணுங்க, கற்பூரம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி உன்னை விட்டுருவாங்க. அப்படிதான் நினச்சிட்டு வந்திருக்க. நாளைக்கு உனக்கு ஆதாரத்தோடு வந்து, ஆனால் இல்லைன்னு சொன்னதுக்கும் ஆமான்னு சொல்லும் போதும் உன் பேரில் என்ன நான் வந்து சொல்கிறேன்றதை நாளைக்கு
இவங்க இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பின ரெக்கார்டு எல்லாத்தையும் நான் இப்போ எடுக்கணும். வாட்ஸ்அப் ரெக்கார்டை எடுத்துகிட்டு நான் போகணும். அதுவும் பொய் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, 23, 22 நடந்த அந்த வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே டெலீட் ஆகிருக்கு. அதை எப்படியாவது எடுத்துடலாமா அப்படின்றது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சொல்லுங்கள். அலைஞ்ச வாய்ஸ் ரெக்கார்டை திரும்பி எடுக்க முடியுமான்றது தான் இப்போ சந்தேகமாக இருக்குது.